கொடைக்கானல் மலைப்பகுதியில் பெய்த தொடர் மழையால் தூவத்தூர் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. பிரத்யேக கழுகு பார்வை காட்சிகள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கனமழையானது கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக அருவிகள் மற்றும் நீரோடைகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. இந்த சூழ்நிலையில் கொடைக்கானல் மேல்மலை கிராமமான அக்கரைக்காடு கூம்பூர் பகுதியில் கனமழையானது கொட்டி தீர்த்தது. இந்த இந்த நிலையில் இந்த பகுதியில் அமைந்துள்ள தூவத்தூர் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. மேலும் தற்போது தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வரும் அழகினை பிரத்யேகமாக கழுகு பறவை காட்சிகள் நம்மளால் பார்க்க முடிகிறது. மேலும் இந்த பகுதியில் உள்ள மலை கிராம மக்கள் ஆர்வத்துடன் இந்த அருவியை கண்டு ரசித்து வருகின்றனர். மேலும் இந்த அருவியை சுற்றுலாத்தலமாக ஆக்க வேண்டும் எனவும் அப்பகுதி கிராம மக்கள் சுற்றுலாத்துறைக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.